Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்துக்கு கெஸ்ட்டாக வந்திருக்க Agaro Marvel 19 Liters OTGயில் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை செஞ்ச புதினாவை யூஸ் பண்ணி கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமேசானில் oven, டோஸ்டர், கிரில்லர் நல்ல ப்ராடக்டாக வாங்கணுன்ட்டு 1 மந்த்தாக சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூஸ் படிச்சுட்டு இருந்தேன். அதில் எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ப்ராடக்ட் தான் இந்த Agaro Marvel 19 litres OTG with motorised rotizer. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ரொட்டைசர் ராடு, ட்ரேவை அவன்ல இருந்து வெளியில எடுக்க ஒரு ட்ரே ஹேண்டில், ரொட்டைசர் ராட் அவன்ல இருந்து வெளியில எடுக்க ரொட்டைசர் ஹேண்டில் ஒன்று, oven ரேக் ஒன்று, பேக்கிங் ட்ரே ஒன்று இருந்துச்சு. நான் இதை வாங்கும் போது இதோட டோட்டல் ப்ரைஸ் 3496. பட் இப்போ இன்னும் ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகி 2998க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்டோட அமேசான் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு கெஸ்டா வந்திருக்க Agaro Marvel 19 litres OTG with motorised ரொட்டைசர்ல grill chicken செஞ்சு எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். நாம கிரில் சிக்கன் செய்ய மாடி தோட்டத்து மினி கிச்சன் அரேஞ்ச் பண்ணி ரெடியா இருக்கு. வாங்க தேவையான காய்கறிகளை அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம். நாம இன்னைக்கு மின்ட் கிரில் சிக்கன் தான் செய்ய போறோம். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க புதினாவை அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் 5 அடிக்கு 2 அடியில் ஒரு பெரிய க்ரோ பேக் இருக்கு. அந்த க்ரோ பேக்ல தான் லாஸ்ட் இயர் மஞ்சள் போட்டு இந்த இயர் பொங்கலுக்கு அறுவடை பண்ணியிருந்தேன். அந்த தொட்டிலேயே புதினா விதைச்சிருந்தேன். அது இப்போ நல்லா வளர்ந்து தொட்டி ஃபுல்லாக பரவி இருக்கு. புதினாக்கு எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் இல்லை. ஜஸ்ட் அந்த புதினா காம்பை தான் நான் நட்டு விட்டேன். அதுவே இப்போ அந்த தொட்டியில பாதி படர்ந்து நல்லா பச்சையா அழகா இருக்கு. மாடியில செடிங்களுக்கு தண்ணி ஊற்ற வரும்போதெல்லாம் இந்த தொட்டியில தண்ணி ஊற்றும் போது அவ்வளோ ஸ்மெல் வரும். இந்த புதினா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஸ்மெல்லோட இருக்கு. இதுக்கு நான் எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் பண்ணுறதில்ல. ரெகுலராக எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுற போல ஊற்றிட்டு வருவேன். எல்லா செடிக்கும் மீன் அமிலம் பஞ்சகாவியம் தெளிக்கிற போல தான் இதுக்கும் தெளிச்சு விடுவேன். அவ்வளோதான். இதுக்கு வேற எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் இல்லை. புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நமக்கு தேவையான அளவு புதினாவை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
நமக்கு தேவையான அளவு புதினாவை அறுவடை பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம மாடி தோட்டத்து கிச்சனுக்கு எடுத்துட்டு போயிடலாம். ஆல்ரெடி ஒரு முழு கோழியை வாங்கி அதை நல்லா மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லாக கோடு போட்டு வச்சிருக்கேன். இதை தான் நாம மின்ட் கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். சிக்கன் மேலே அப்ளை பண்ண பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் கொத்தமல்லியை கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாவை கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்திலிருந்து அறுவடை பண்ணிட்டு வந்த புதினாவை காம்பு கிள்ளிட்டு வெறும் இலை மட்டும் வச்சிருக்கேன், அதையும் கழுவி எடுத்துக்கலாம். இதோட ஒரு பெரிய துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 5 பெரிய பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் வச்சு நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நாம் அரைச்சி வந்த பேஸ்டோட ஆஃப் லெமனை நல்லா ஜூஸ் எடுத்து அந்த ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். இதோட தயிர் ஒரு 2 கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். இதோட தேவையான அளவு கரம் மசாலா, மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி கோடு போட்டு வச்சிருக்க முழு கோழியில நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை தடவிட்டு இதை ஒரு 2 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். மசாலா தடவன முழு கோழியை ஃப்ரிட்ஜில் 2 ஹவர் கிட்ட வச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த கோழியில மசாலா நல்லா ஊறி இருக்கும். இந்த கோழியோட காலையும் ரெக்கையும் கயிறு போட்டு கட்டிடலாம். கட்டிட்டு ரொட்டைசர் ராட்ல சொருகி விட்டுடலாம். மசாலா போட்ட முழு கோழி மேல வெண்ணெயை தடவி விடலாம். அப்பதான் வேகும் போது நல்லா ஜூஸியா வரும். OTGல 200 டிகிரி செல்சியஸ்ல டெம்பரேச்சர் செட் பண்ணிடலாம். ஹீட் மோட்ல top and bottom with motorised rotizer set பண்ணிக்கலாம். டைம் 1 ஹவர் செட் பண்ணிடலாம். ரொட்டைசர் மோட்ல இருக்கும் போது தான் நம்ம ராட்ல குத்தி வைக்கிற சிக்கன் உள்ள ரொட்டேட் ஆகும். நாம மசாலா தடவி வச்சிருக்க சிக்கனை அந்த ராடுக்கான ஸ்லாட்ல மாட்டி விட்டுடலாம். கீழே பேக்கிங் பிளேட் வச்சிடலாம். அப்பதான் அந்த சிக்கன்ல இருந்து வர ஆயில் எல்லாமே வந்து அந்த பிளேட்லயே ஊத்திடும். ரொட்டைசர் ராடை அதுக்கான ஸ்லாட்ல கரெக்டா வச்சாச்சு. இப்போ நம்ம OTGயை க்ளோஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணி விட்டுடலாம்.
Agaro Marvel 19 litres OTGயோட benefit என்னன்னா, இதில் 3500 ருபீஸ்க்கு மோட்டரைஸ்டு ரொட்டைசரோட வருது. ஸோ இதில் வந்து நம்ம கிரில் சிக்கன் ஈஸியாக செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த OTGயில் உள்ள லைட் இருக்கு. ஸோ இந்த லைட் இருக்கிறதுனால கோழி உள்ள கிரில் ஆகிட்டு இருக்கும் போதே நமக்கு கிளியராக தெரியும். ப்ளஸ் நம்ம கேக்லாம் பேக் பண்ணோன்னா அப்போ நமக்கு பேக் ஆகுறது கிளியராக தெரியும். கரெக்டான டைம்ல எடுத்துடலாம். நான் ரிவ்யூ பார்த்ததுல 6000 7000 இருக்க OTGயில் கூட இந்த உள்ள இருக்க லைட் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மோட்டரைஸ்டு ரொட்டைசரோட சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கிற OTG இந்த Agaro Marvel 19 litres OTG தான். இந்த சிக்கன் கிரில் ஆகிற டைம்ல சிக்கனுக்கு சைடிஷாக தொட்டுட்டு சாப்பிட வெஜ் மயோனஸ் செஞ்சிடலாம். மயோனஸ் செய்ய ஃபர்ஸ்ட் நாம மினி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிடலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் 1/2 litre full cream milk add பண்ணிக்கலாம். ஆமாங்க, இன்னைக்கு நாம மயோனஸ் பால் வச்சு தான் செய்ய போறோம். இதுல முட்டை, ஆயில் எதுவுமே யூஸ் பண்ண போறதில்ல. இது ஃபுல் வெஜ் மயோனஸ். பால் நல்லா கொதிச்சு வந்ததும் ஒரு ஆஃப் லெமனை ஜூஸ் எடுத்து அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்போதான் பால் திரிஞ்சு வரும். கொதிக்கிற பால்ல எலுமிச்சை சாறு சேர்க்கும் போது தண்ணியா இருக்க மோர் தனியாகவும் கட்டியா இருக்க பால் தனியாகவும் வந்துடும். இது போல திரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாலை கீழே இறக்கிட்டு அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துடலாம். இதே ப்ராசஸ் தான் ரசகுல்லா, பன்னீர்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கட்டியா இருக்க பாலை வச்சு தான் அதெல்லாம் செய்வாங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சிருக்க இந்த கட்டி பாலை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். இதோட 10 மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தோல் உரிச்ச 2 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிட்டு மிக்சியில 15 மினிட்ஸ்ல இருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். இதை நாம மிக்சியில போட்டு அடிக்கும் போது இந்த பால்ல இருக்க கொழுப்பு சத்து நல்லா பிரிஞ்சு நம்ம ஆட் பண்ண பூண்டு மிளகோட சேர்ந்து வாசனையா வெஜ் மயோனஸ் ரெடி ஆயிடும். அவ்வளோதாங்க, வெஜ் மயோனஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம OTGல வச்ச சிக்கன் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் கிரில் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிக்கன் மேலே தடவி விட்ட வெண்ணெய், அதுக்கப்புறம் சிக்கன்ல இருக்க கொழுப்பு எல்லாமே உருகி அந்த பிளேட் ஃபுல்லா எண்ணெயா இருக்கு. சிக்கன் நல்லா வெந்து கோல்டன் பிரவுன் கலர்ல ஆயிடுச்சு. OTG டைமரும் ஆல்மோஸ்ட் ஆஃப் ஆகுற ஸ்டேஜ்ல இருக்கு. அவ்வளோதாங்க, இந்த சவுண்டு கேட்டுச்சுன்னா OTG of ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நாம உள்ள இருக்க சிக்கனை எடுத்துடலாம். இந்த சிக்கன் 1 ஹவரா 200 டிகிரி செல்சியஸ்ல நல்லா வெந்துட்டு இருந்தது. ஸோ இதை நாம கையில எடுக்க முடியாது. அதனால இந்த ரொட்டைசர் ஹேண்டலும் ட்ரே ஹேண்டலும் யூஸ் பண்ணி நம்ம வெளியில ஈஸியா எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, mint grill chicken with veg mayonnaise ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.